ஹலோ விவர்ஸ், நான் என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா மாங்காய் இனிப்பு பச்சடிங்க. வெல்லம் போட்டு இனிப்பு பச்சடிங்க. மாங்காய் சாதாரணமாக சாப்பிட்றதுக்கே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுலேயும் நம்ம வந்து வெல்லம் போட்டு வச்சோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு பழமொழியே இருக்குங்க, மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைக்கி நம்ம அதாங்க செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்க. மாங்காய் வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கக்கூடாது, பழமாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு அரை பழமாக இருக்கணும். அந்த மாதிரி மாங்காய் தான் நான் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெல்லம் அச்சு வெல்லங்க. ஒரு 12 வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு 12 வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கடுகு, உளுந்தம்பருப்பு. இதாங்க இதுக்கு தேவையான பொருள். இது செஞ்சால் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கோம். தேவையான அளவு எண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம கடுகு போட போகிறோங்க. கடுகு நல்லா கொஞ்சம் பொரியட்டும். அதுக்கப்புறம் உளுந்து போட்டுக்கலாம். கடுகு பாருங்கள் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம உளுந்து போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டா தான் அந்த மிளகாயெல்லாம் கருகாமல் நல்லா வருங்க. பொன்னிறமாக இருக்குது பாருங்கள், அது கருகாமல். இந்த நேரத்தில் நம்ம மாங்காயை போட்டுக்கலாங்க. மாங்காய் கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம்.
இந்த நேரத்தில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. மாங்காய் நல்லா வேகணும். இந்த ஒரு டம்ளர் தண்ணி போதும், தண்ணியாக வந்துடும். வெல்லம் போட்டால் நமக்கு தண்ணியாக இருக்கும். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம இனிப்பு போடுறதுனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டோம்னா அந்த இனிப்பு சுவை கொஞ்சம் கூட நல்லா இருக்கும் இருக்குங்க. கொஞ்சமாக போட்டுக்கலாம் உப்பு. இப்போ மாங்காய் வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வெல்லத்தை போட்டுக்கலாங்க. வெல்லத்தை பாருங்கள், சின்ன சின்னதாக நச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். முழுசாக போட்டால் கரையாது, நல்லா நச்சு வச்சுருக்கோம். வெல்லம் போட்டாவே தண்ணியாக வந்துருங்க. பாருங்கள், நல்ல வெல்லம், அச்சு வெல்லம், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு, நல்லா அச்சு வெல்லம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த பாருங்கள், நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சி இதில் சேர்ந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. மாங்காய் வண்டி, மாங்காய் இனிப்பு பச்சடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாங்காய் சீசன். மாங்காய் இப்போ வந்து மாங்காய் சீசனுங்க. நல்லா வாங்கி இப்படி இந்த மாதிரி இனிப்பு பச்சடி வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைய நல்லா விரும்பி சாப்பிடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.